ஹாய்ங்க, welcome back to my channel. ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ போடுறேன். சக்கரை பொங்கல் தான் இன்றைக்கி செஞ்சோம். இந்த சக்கரை பொங்கல் எதுக்காக செஞ்சோம் அப்படின்னா, எங்கள் அம்மாவுக்கு அறுபதாவது பிறந்த நாள், கோவிலில் பிரசாதமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் செஞ்சோம். காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆவணி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால எல்லா கோவில்லையுமே ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். மூணு டைமாக அடுப்பில் வச்சு கிண்டி சக்கரை பொங்கல் செஞ்சு முடித்தோம். போகிறப்ப தான் நாங்கள் நெய்யும் முந்திரி பருப்பும் தாளித்து எடுத்துகிட்டு போனோம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும்னு எங்கள் அம்மா எல்லோரும் விஷ் பண்ணிடுங்க. பாப்பா குட்டி வந்து ஃபஸ்ட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கோயிலில் போய் கொடுக்க ஆரம்பித்தா. மொதல் கொடுக்கும்போது சரியான கூட்டம் இல்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும்போது கூட்டம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. காலையில் நல்ல பசி நேரமாக, அதனால எல்லாருமே வந்து வந்து திரும்ப ரெண்டாவது டைம் அப்படிலாம் வாங்கிட்டு போனாங்க. குழந்தைங்க வச்சுருக்கிறவங்களாம் குழந்தைங்களுக்கு ஊட்டணும், அதனால கொடுங்கன்னு சொல்லி ரெண்டு மூணு டைமாக வாங்கிட்டு போனாங்க. நல்ல க்ரௌடு. எப்பயுமே செய்கிறத விட நம்ம இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கு கொடுக்கறதுக்கெலாம் வந்து செஞ்சாலே டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல கூட்டம் வந்துருச்சுங்க. கொடுத்துட்டே இருக்கும்போது நாங்கள் இவ்வளோ செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஆனால் அதுவே பத்தலை தான் அங்கே இருந்த க்ரௌடுக்கு. நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் நிறைய செஞ்சு எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி புளி சாதம், லெமன் சாதம், அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். முன்னாடிலாம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஏதாவது பிரசாதம் செஞ்சு கொண்டு போய் கொடுப்போம். இப்போலாம் வேலைக்கு வந்துட்டு வீட்டில் ரெஸ்ட் இருக்கிறதுக்கே சரியாக போயிடுது ஒவ்வொரு நாளும். இந்த மாதிரி கொடுக்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். நல்ல கூட்டம். கோவிலில் வந்து இப்போ புதுப்பிச்சதுலேருந்து வழியெல்லாம் மாற்றிட்டாங்க. முன்னாடி மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போக முடியாது. ரெண்டு மூணு ரவுண்டு அப்படி சுற்றி கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து முடியாதவங்க, முகத்தில் பரு வரவங்க, கட்டி அந்த மாதிரி வரவங்கெல்லாம் உப்பும் மிளகும் சேர்த்து அம்மனுக்கு வந்து கும்பிட்டுட்டு போனால் அது வந்து உடனே சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் தஞ்சாவூரில் இருந்தால் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் வேண்டிட்டு அப்படி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நாங்களும் நிறையா பண்ணியிருக்கோம். உடம்புல எங்கேயாவது கட்டி வந்துட்டு ஆறாமல் அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி வேண்டிட்டு செஞ்சிங்கன்னா அது சரியாக போயிடும். எப்பயுமே இங்கே உப்பு பார்த்தீங்கன்னா முக்காது இருக்கும், எடுத்துகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரியே மக்கள் வந்து அதில் போட்டுகிட்டே இருப்பாங்க. நல்ல கூட்டங்க. முன்னாடியெல்லாம் கோவிலில் வந்து படுத்துக்கிற மாதிரி இருந்தது நைட்டு. இப்போது நைட்டு ஸ்டேலாம் இல்லை, கோவிலே பூட்டிடுறாங்க. கோவிலுக்கு வெளியில தான் தங்குற மாதிரி இருக்குது. முன்னாடி வேண்டிட்டு நைட்டு வந்து இங்கே கோவிலில் தங்குவோம், அந்த மாதிரி இல்லை. அப்புறம் நல்லபடியாக கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அலங்காரம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க அம்மனுக்கு.
பத்து ரூபா டிக்கெட் தான் எடுத்து போனோம். கூட்டம் ஜாஸ்தி இருந்துச்சுன்னு ஒரு மணி நேரம் போல் அப்படி ஆயிடுச்சு சாமி பார்த்துட்டு வெளியில் வர. இது வந்து வெளியில் வரத்துக்கான க்யூ, அதுவே அவ்வளோ கூட்டம். வெளியில் வரத்துக்கும் ஒரு க்யூ வச்சு அதில் தான் கொண்டு வந்து விட்டுருந்தாங்க. உள்ளவே பிரசாதம்லாம் விற்றுச்சு. இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரி அவ்வளோ கடைங்க வெளியூர்லேருந்தெல்லாம் வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லி, அதே மாதிரியே வேனில் ஒரு பக்கம் மோர், கஞ்சி இந்த மாதிரியெல்லாம் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு இருந்தாங்க மக்களுக்கு. வெயிலுன்றதுனால கால் சூடு தாங்க முடியல. பதினோரு மணிக்கெல்லாமே வெளியூர்லேருந்து வந்து கடையெல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. கூட்டமும் ஜாஸ்தி இருந்தது. இந்த மாதிரி இதெல்லாம் முப்பது ரூபா நாற்பது ரூபா அவ்வளோ கம்மியாக தான் விற்றது. ரேட்டெல்லாம் ஒன்றும் கூடலாம் இல்லை. நான் ஒரே ஒரு சின்ன மணி தான் பார்த்தேன் சாமிக்கு வாங்கலான்னு. இருபது ரூபா அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது எல்லாமே. கைவினை பொருட்கள் அந்த மாதிரிலாம் நிறையா வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. எப்பயும் போல் பாப்பாவுக்கு ரெண்டு சடை போடுறதுக்கு பேண்டு, கிளிப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும்தான் வாங்கினோம் ஃபேன்சியில். இதெல்லாம் நாலு ஜாமான் பிளாஸ்டிக் ஜாமான் வந்து நூறுரூபா அந்த மாதிரி விற்றாங்க. நான் பிளாஸ்டிக்கே எங்கள் வீட்டுக்குள்ளே வச்சிக்கக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறதுனால நான் பிளாஸ்டிக் ரொம்ப வாங்கலை. மண் பாத்திரம்லாம் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருந்தது. ஆனால் சூப்பராக நல்லா அழுத்தமாக நல்லா இருந்தது. கால் தான் பயங்கர சூடு, நடக்கவே முடியல, அவ்வளோ வெயில். பீங்கான் ஜாமான்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பரான கலெக்ஷன்ஸில் இருந்தது. நம்ம வந்து ஆப்பில் பார்க்குற அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. அதை விட இங்கே ரொம்பவே சீப்பாக தான் இருந்தது. ஹண்ட்ரட்லேருந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே தான் இருந்தது. இந்த மாதிரி உள்ளதெல்லாம் மூணு வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. இது செவன்ட்டி ஃபைவ் சொன்னாங்க. இந்த ஃப்ளவர் வாஷ் நல்லா இருந்தது. ஆனால் நான் எதுவும் வாங்கலை, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். கையில் பின்னுற கூடை, அலங்கார பொருட்கள் அந்த மாதிரி கடையெல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. நாங்கள் கோவிலில் சாமி கும்பிட்டதை விட வெளியில் வந்து சுற்றி பார்த்த நேரம் தான் அதிகம். கோவிலை விட வெளியில் கடை வீதியில தான் வந்து கூட்டம் அதிகமாக இருந்தது. நைன்டிஸ் கிட்ஸோட ஷாப் இருந்தது. ஒரு வயசான பாட்டி வந்து கோவிலுக்கு பின்னாடி வச்சு வித்துட்டு இருந்தாங்க. அங்கே சூட மிட்டாய், பாக்கு மிட்டாய் இந்த மாதிரி உள்ள எல்லா ஐட்டம்ஸும் இருந்தது. நான் வீடியோ எடுத்தேன், ஆனால் அது சேவ் ஆகலை மெமரி இல்லாமல். நீங்கள் மாரியம்மன் கோயில் போனீங்கன்னா பேக் சைட்லேயே பாருங்கள், அந்த கடை இருக்கும், ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தைங்களுக்கு சொப்பு ஜாமான் கடையெல்லாம் இருந்தது. அதே மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. நம்ம மாலில் அப்படிலாம் வாங்கினா டூ ஃபிஃப்டி ருபீஸ் வர கிளாஸ் எல்லாமே இங்கே வந்து ஆறு கிளாஸ் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், நாலு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி விற்றாங்க. நல்லா இருந்தது.
அப்புறமேட்டு கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமா பிரசாதம் வெளியிலே கொடுத்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு இங்கே வந்து முறுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த முறுக்கு நல்லா இருக்கும், மாரியம்மன் கோவில் முறுக்குன்னு அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு முன்னாடி பார்த்தது வந்து கோவிலுக்கு பேக் சைடு, இப்போ கோவிலுக்கு ஃப்ரண்ட் சைடு. இங்கேயும் நிறைய கடை வீதி இருந்தது. இந்த க்யூ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரசாதத்துக்கு பிரியாணி சுண்டல் கொடுத்துட்டு தண்ணி பாட்டிலும் கொடுத்தாங்க. நாங்கள் அதையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். எல்லா பக்கமுமே எனக்கு தெரிஞ்சு நிறைய ஆறு ஏழு இடத்துல வந்து கொடுத்தாங்க. கஞ்சி, சர்பத், மோர் இந்த மாதிரி. அது அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. மண்பானை, இந்த மாதிரி கைவினை பொருட்கள் இந்த மாதிரி கடையும் நிறையா இருந்தது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமையும் வந்து போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வண்டியை வந்து ரொம்ப தூரமாகவே நிப்பாட்டிட்டு உள்ளே ஃபுல்லாக நடந்து வர மாதிரி தான் இருக்குது. க்ரௌடு ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுனால நாங்கள் வண்டியை ரொம்ப முன்னாடி நிப்பாட்ட சொல்லிட்டாங்க போலீஸ்லாம். இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. எழுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் இருந்தது. பீஸ் வாரியாக நல்ல அழுத்தமாக வெயிட்டாக இருந்தது, அழகாக இருந்தது. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு டிசைனில் பண்ணியிருந்தாங்க. நம்ம சாமி வச்சுக்கலாம், விளக்கு வச்சுக்கலாம், இந்த மாதிரி உள்ளதுக்கான இது நிறைய கடை இருக்குங்க. நீங்கள் தஞ்சாவூரில் இருந்தீங்கன்னா ஆவணி ஞாயிற்றுக்கிழமை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வெளியில் கடை வீதியெல்லாம் சுற்றிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாள் ஹாஃப் டே அப்படி ஆயிரும்.
லைக் பண்ணுங்க.